அதுக்கான ஆடியோ லான்ச்சு சீக்கிரம் வந்து ரெடி பண்ணிட்டாரு. இன்னும் சொல்ல சொல்ல முடியாது, மூணாவது பாட்டு கூட அவங்க பையன் வச்சு கூட முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதில் பெரிய நன்றி என்ன சொல்லணும்னா, மலேசியாவில் முழுக்க முழுக்க படம் பண்ணி அதை சவுத் இந்தியாவில் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்ற போது கண்டிப்பாக தென்னிந்திய நடிகர் சங்கம், தமிழ் திரையுலகம் உங்களை வருக வருக என வரவேற்கிறது. அதுக்கு மிக பெரிய
ப்ரொடியூசர் கதிரவன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அண்ட் நான் எழுதின கதையை நம்பி அது ஒரு அழகான படமாக்கி இப்போது தமிழ்நாடு வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு ஆளுக்கு நான் நன்றி சொல்லணும். அது என்னோட பொண்ணு ஆதிரா. ஏன்னா நாங்கள் கல்யாணம் பண்ணி ஒரு ஃபியூ
ஸோ இதை தாண்டி இந்த படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு சில ஃபெஸ்டிவல்ஸில் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தோம் மலேசியாவில். Because என்னன்னா டேரெக்டாக ஆடியன்ஸ்கிட்ட போயிட்டு நம்ம ரிவ்யூஸ் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் பண்ணும்போது அப்போ எங்களுக்கு கிடைச்ச ஒரு நிறைய ரிவ்யூஸ் பாசிட்டிவாக கிடைச்சிச்சு. ஸோ அதில் ஒரு முக்கியமான ஒரு ரிவ்யூ வந்து நான்
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ மல்டி பிளஸ் லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். OTT plus download பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களை பார்க்கக்கூடிய முதல் சந்திப்பு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். kanneera திரைப்படத்தின் குழுவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். முதல்ல அவங்க சிஸ்டர் பேசும்போது பாவம் அவங்க வீட்டுக்காரர் தான் டைரக்டர், அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் ஹீரோ. பாவம் யாரோ ஒருத்தர் மாதிரி அவ்வளோ அழகாக பேசினாங்க. மைண்டை வேற டைவர்ட் பண்ணுறதா சொன்னீங்க இல்லையா? நீங்கள் மைண்டை டைவர்ட் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா இன்னொரு தங்கச்சி பாப்பா, இன்னொரு தம்பி பாப்பா அப்படி ஒன்று ப்ரொடியூஸ் ஆகிருக்கும். பட் அதை தாண்டி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து நீங்கள் அந்த ப்ரொடியூசரு அந்த ப்ரொடக்ஷன்லேயும் போயிடலாம். இவர் நான் உள்ளே நுழைஞ்சோன்னே பார்த்து ஏதோ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை ஆகுற மாதிரியே இருந்தார் ஹீரோ. சரி ஓகே, ஏதோ ஹீரோவுடைய நண்பராக இருப்பாரோ அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவர் தான் டைரக்டர் ப்ரொடியூசர்னு. ஆனால் ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச்லேயே பாருங்கள், படத்தை முடிச்சு அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டையும் முடிச்சு அதுக்கான ஆடியோ லான்ச்சு சீக்கிரம் வந்து ரெடி பண்ணிட்டாரு. இன்னும் சொல்ல சொல்ல முடியாது, மூணாவது பாட்டு கூட அவங்க பையன் வச்சு கூட முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதில் பெரிய நன்றி என்ன சொல்லணும்னா, மலேசியாவில் முழுக்க முழுக்க படம் பண்ணி அதை சவுத் இந்தியாவில் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்ற போது கண்டிப்பாக தென்னிந்திய நடிகர் சங்கம், தமிழ் திரையுலகம் உங்களை வருக வருக என வரவேற்கிறது. அதுக்கு மிக பெரிய வரவேற்பும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு. மலேசியா வந்து ரொம்ப அழகான ஊர். உண்மையிலே அந்த சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா மலேசியாவில் வந்து பினாங்கா இருக்கட்டும், லங்காவியா இருக்கட்டும், கேரளா இருக்கட்டும், நீங்கள் எங்கே போனாலுமே நம்ம ஊருக்கு போன மாதிரி தான் இருக்கும். அங்கே மலேசியாவுக்கு போன மாதிரி ஒரு ஃபாரினுக்கு போகிற மாதிரி ஃபீலே இருக்காது. எல்லாம் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை எல்லாம் நம்ம மக்களே பார்க்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நான் மலேசியா போயிட்டு வந்தேன்றக்காக சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் ஒரு கை தட்டுவீங்கன்னு நினச்சேன். ஏன்னா நேற்று வந்த ஊர்ல இருந்து, அதனால அடிக்கடி போகிற ஊர் ரொம்ப அழகாக நம்ம தென்னிந்திய கலைஞர்களை அதிக நிகழ்ச்சிகள் கூப்பிடுறதும் சரி, அதிக படப்பிடிப்பு, அவங்களுடைய சொந்த பந்தங்கள் மாதிரி அவ்வளோ அழகாக பார்த்துக்கிற ஊர் வந்து சிங்கப்பூர், மலேசியா மக்கள். அதற்கு அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி, வாழ்த்துக்களும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, thank you.
Thank you, thank you sir. So அடுத்ததாக kanneera.
பெரிய ஒரு லட்சியம் அது இன்னைக்கு நினைவாகுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் Mister Hari Uthra sir and also Bala sir. Thank you for welcoming us into Indian cinema. நீங்கள் எல்லாமே கண்டிப்பாக இது சாத்தியம் இல்லை. And thank you to Kanneera team. இங்கே நாங்கள் பாதி பேர் தான் வந்திருக்கோம், மீதி பேர் ஸ்டில் இன் மலேசியா, வர முடியல. வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் நன்றிகள். And thank you to the director and co producer Kathiravan எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அண்ட் நான் எழுதின கதையை நம்பி அது ஒரு அழகான படமாக்கி இப்போது தமிழ்நாடு வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு ஆளுக்கு நான் நன்றி சொல்லணும். அது என்னோட பொண்ணு ஆதிரா. ஏன்னா நாங்கள் கல்யாணம் பண்ணி ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு கழிச்சு தான் அவள் பிறந்தா. ஸோ மீன்வாயில் மைண்டை டைவர்ட் பண்ணலான்னு சொல்லி தான் கதை எழுத ஆரம்பித்தேன். This is my first script, Kanneera. So கதை எழுதி படம் போயிட்டுருக்கிறப்போ I got pregnant, conceive ஆகிட்டேன். அப்போது நான் கோ டிரெக்ஷன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ கதிர் சொன்னாங்க, நீ வீட்டில் இருந்து ரெஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா ஷூட் செட்டு டயரிங்காக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தனியாலாம் போய் ஷூட் பண்ணுறது கஷ்டம் இல்லை அப்படின்னா நான் இப்போ ரெண்டு பேராக இருக்கேன். ஸோ எனக்கு ஆக்சுவலி எக்ஸ்ட்ராவாக ஒரு எனர்ஜி இருக்குது, எக்ஸ்ட்ராவாக ஒரு சக்தி இருக்குது. So how can I be weaker than any time before அப்படின்னு சொல்லிட்டு then we somehow continue the shoot. So I would like to thank my daughter for being the strength and giving me the endurance to complete the shoot. And அவங்க எனக்கு வரல, மலேசியாவில் இருக்காங்க. So I would like to dedicate this very special moment to her. And இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். And thank you universe for making this happen. Thank you very much.
Thank you ma'am. அடுத்ததாக ரோபோ சங்கர்.
என்னது ரெண்டாவது குழந்தையா அப்படின்ட்டுன்னு. அப்ப அதுக்கு அவங்க சொன்னாங்க, எனக்குள்ள வந்து ரெண்டு கரு இருக்கு, ஒண்ணு இந்த குழந்தை, இதுக்கு முன்னுக்கு வந்த அந்த kanneera கதை, அந்த கரு. ஸோ எப்போதுமே எனக்கு வந்து kanneera தான் முதல் குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ரொம்ப இமோஷனலா நான் ஆயிட்டேன். சரி, இந்த படத்துல ஒரு பெரிய கனெக்ஷன் நடக்கும், இதை கண்டிப்பா எடுத்து செய்வோம், அவங்களுக்காக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒண்ணு நான் சொன்னேன், நீங்க கதை எழுதிட்டீங்க, நீங்களே பண்ணுங்க, நீங்களே வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் முத சொன்னேன். பட் அஃப்கோர்ஸ் அந்த ப்ரெக்னன்சி டைம்ல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் ஹெல்த் அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்த டைம்ல வந்து அவங்க சொன்னாங்க, இல்லை எனக்கு தெரியல சுச்சுவேஷன், நீங்க டைரக்ட் பண்ணுங்க, நான் இணை இயக்குனராக இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்க சுச்சுவேஷன் புரிஞ்சுட்டு நான் படத்தை டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சேன். படத்துல ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ படம் ஷேப் அப் பண்ணிட்டு இருக்கும்போது அஃப்கோர்ஸ் இது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்கேலில் போன மலேசியால பண்ணிட்டு இருக்கும்போது அப்பதான் வந்து எனக்கு நம்ம பாலா பிரதரும் ஹரிஉத்ரா சாரும் பழக்கம். ஸோ அவங்க கிட்ட இதை பத்தி பேசும்போது இந்த படத்தை அடுத்து எப்படி கொண்டு போகலான்னு பேசும்போது ஒரு கனெக்ஷன் தான், கடவுள் கொடுத்த ஒரு வரம் தான். அவங்க உள்ளுக்கு வந்து இந்த ப்ரொடக்ஷனை என்னோட சேர்ந்து பயணிச்சு இந்த படத்தை இப்போ முடிச்சு, இப்போ என்னோட ஒய்ஃப் அப்புறம் நல்ல நண்பர்கள் ரெண்டு பேர், ஒரு ரெண்டு கண்கள் மாதிரி எனக்கு. ஏன்னா இவங்க இல்லாமல் டெஃபினெட்லி தமிழ்நாட்டில் இந்த படம் உங்க முன்னுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது, அது சாத்தியமே இல்லை. எல்லாமே இவங்களுடைய பேரன்பு தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதை தாண்டி இந்த படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு சில ஃபெஸ்டிவல்ஸில் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தோம் மலேசியாவில். Because என்னன்னா டேரெக்டாக ஆடியன்ஸ்கிட்ட போயிட்டு நம்ம ரிவ்யூஸ் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் பண்ணும்போது அப்போ எங்களுக்கு கிடைச்ச ஒரு நிறைய ரிவ்யூஸ் பாசிட்டிவாக கிடைச்சிச்சு. ஸோ அதில் ஒரு முக்கியமான ஒரு ரிவ்யூ வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். என்னன்னா ஒரு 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 அங்கிள் எனக்கு கால் பண்ணிட்டு சொன்னாரு, ஐயா உங்க படம் பார்த்தோம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நாங்கள் கேட்டு நம்பர் வாங்கி உங்களுக்கு கால் பண்றேன், உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசலாமா அப்படின்னாரு. சொன்னேன், சரி அங்கிள் சொல்லுங்க அங்கிள், ரொம்ப சந்தோஷம் படத்தை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இல்லையா, இந்த படத்தை பார்த்துட்டு என் மனசுல தோணுனதை நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னாரு. சொல்லுங்க அங்கிள் அப்படின்னேன். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த படத்தை நான் பார்த்துருந்தேன்னா கண்டிப்பா என் லைஃப்பை கொஞ்சம் நான் மாத்திருப்பேன், என்னுடைய கல்யாண வாழ்க்கையில ஏதாவது ஒரு சேஞ்ச் நான் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அப்ப கொஞ்சம் ஆச்சரியம், என்ன சொல்றாரு அங்கிள் அப்படி அப்படின்னு கொஞ்சம் குழப்பமா தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு யோசிக்கல. பட் அவங்களோட ரிவ்யூ அப்படி வரும்போது அப்புறம் அவர் சொன்னாரு, உங்க படத்துல வந்து ஒரு ஒரு விஷயத்த நீங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டுன்னு. என்ன அங்கிள் அப்படின்னு கேட்டேன். விட்டு கொடுத்து ஜெயிக்கிறது அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன், விட்டு கொடுத்து ஜெயிக்கிறது எப்படி சொல்ல வரீங்க அங்கிள் அப்படின்னு.
அவர் இங்கிலீஷில் சொன்னார், காம்ப்ரமைஸ் அண்ட் வின். நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை ஜெயிக்கலாம் அப்படின்னு சொன்னது வந்து உங்கள் படத்தில் நான் ஒரு மெசேஜாக, அது மெசேஜாக நான் பார்க்கல, பட் அதுலேருந்து நான் அதை அப்படி தான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், ஏன் அப்படி சொல்கிறீங்க அங்கிள் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இப்போ நம்ம ரெண்டு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைகிட்ட வந்து நீங்கள் போயிட்டு சாக்லேட் கொடுக்குறீங்க, ஒரு சாக்லேட் தான் இருக்குது. அப்பாட்ட வந்து கொடுக்கும்போது அப்போ ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறாங்க. ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு வேணும் உனக்கு வேணும் அந்த சாக்லேட்டை வந்து அந்த பையனுங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அப்பா சொல்கிறாரு, அரைச்ச ஒரு ஆள் சாப்பிட்ருங்க அப்படின்னு. ஸோ அப்போ என்ன நடக்குது, அந்த அண்ணன் வந்து சரி தம்பிக்காக இந்த சாக்லேட் நான் கொடுக்குறேன், பரவாயில்லையா நீ சாப்பிடு, அண்ணனுக்கு வேணாம் நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லும் போது அந்த சாக்லேட் எடுத்துட்டு போய் அந்த தம்பி போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வந்துட்டு, இல்லை நான் பரவாயில்லண்ணே, இந்த சாக்லேட்டை நீங்களே சாப்பிடுங்க எனக்கு வேணான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ அவர் ஏன் அப்படி அந்த விளக்கத்தை சொன்னாருன்னா, அவர் ஆக்சுவலி சண்டை போடல, அந்த பையன் வந்து சண்டை போடல.
ஆமாம், அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாகை புடிச்சதாக இருக்கட்டும், உத்தரா பிரச்சனை சார்பாக அவர் பேசும்போது இருக்கட்டும், எல்லாரும் ஒரு ஆதங்கத்தை இங்கே வெளிப்படுத்தினாங்க. சிறிய படங்கள் தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, ஆள் வர மாட்டேங்கிறாங்க, படத்தை முடித்தாலும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இது வந்து இவங்களுடைய ஆதங்கம் மட்டும் இல்லை, இன்றைக்கி சிறு படங்கள் பண்ணுற எல்லா பிடிச்சிருக்கும் இந்த ஆதங்கங்கள் தான். இதுக்கு எங்கே விட, எங்கே தவறு, இதுக்கு என்ன ஒரு முடிவு, ஏகப்பட்ட கேள்வி. நம்ம யாரும் இங்கே குறை சொல்ல முடியல. ஏன்னா இப்போ தேட்டரு தர மாட்டேங்கிறாங்க, தேட்டரு தர மாட்டேங்கிறாங்கன்னு தேட்டருக்கார குறை சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, சின்ன படத்தை போட்டால் தேட்டருக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க, 10 பேர் 5 பேர் தான் இருக்காங்க அப்படின்னு அவங்க குறை சொல்கிறாங்க. இது எந்த பக்கம் நியாயம்னு யோசிக்கணும். அது வந்து ரெண்டும் உண்மைதான். சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கலைங்கிறது உண்மைதான். சிறிய படங்களுக்கு மக்கள் ஆதரவு தர மாட்டேங்கிறாங்க, அவங்க தேட்டருக்குள்ளே வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதும் உண்மைதான். ஆனால் ரெண்டுமே குறை தான். திரையுலகுக்கு ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு குறை. அப்போ இதை எப்படி நிவர்த்தி பண்ணணும், அங்கேயே யோசிக்கணும். நம்ம மாறி மாறி குறை சொல்லிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், அது வந்து ஒரு வேலைக்கு ஆகாது. மக்களை தியேட்டருக்குள்ளே கொண்டு வரணும், அதுதான் இன்னைக்கு வேண்டிய விஷயம். அதுக்கு என்ன பண்ணணும், தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணணும், இயக்குநர்கள் நடிகர்கள்லாம். இப்போ இயக்குநர்லாம் ஒரு டெக்னீஷியன் தான், படத்தை முடிச்சு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ப்ரொடியூசருக்கு தான் சவாலாக இருக்குது. அப்போ ப்ரொடியூசர் தான் இதை யோசிக்கணும், ஏன் வர மாட்டேங்கிறாங்க, என்ன சிக்கல், எதுக்கு உள்ளே வர பயப்படுறாங்க. ரேரா ஏதாவது ரேரா ஒரு படம் ரெண்டு படம் தான் ரேராக ஓடுது. அது கூட சின்ன படமாக இருக்கும், அது பெரிய கம்பெனிக்கு வாங்கி ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி படங்கள் தான் அவங்க கையில் நிறைய தேட்டர் இருக்கும், அதுதான் போய் கொஞ்சம் ரீச் ஆகுது. சமீபத்தில் ராஜன் சார் இதில் பேசி முடிக்கணும். ராஜன் சார், ராஜன் சார் பேசுகிறப்ப சமீபத்தில் சின்ன படம் தேட்டர் கிடைக்கலைங்கிறது ஒன்று. இப்போ தேட்டர் ரிலீஸ் பண்ணும்போது அவங்க இப்போ ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க. யார்? ப்ரொடியூசர்கிட்ட. ப்ரொடியூசர் வந்து வட்டிக்கு வாங்கியோ கஷ்டப்பட்டு ஒரு படத்தை முடித்து தேட்டருக்கு போனால் நீங்கள் ஃபஸ்ட்டு 2-3 நாள் நீங்கள் 50 டிக்கெட் எடுத்து ஆள் அனுப்புங்க. நம்மளும் படத்தை எடுத்து நடிகர் சம்பளத்தை கொடுத்து, டெக்னீஷியன் சம்பளத்தை கொடுத்து, வட்டியை கட்டி என் படத்தை ரிலீஸ் பண்ணால் நீயே தேட்டருக்கு ஆள் கொண்டு வான்னு சொன்னால் இங்கே தான் சினிமா எந்த அளவுக்கு ஆபத்தில் இருக்குன்னு யோசிக்கணும். பிடிச்சிருக்குதா வேலை? அது எப்படி 50 டிக்கெட் 50 டிக்கெட் 50 ஆள் உள்ள அனுப்பணும். ஆமாம், என்ன வேலை கடைசி பிடிச்சி என்ன வேலையாகி போச்சு? இப்போ அவனு டிக்கெட் கிளிக்கிற வேலையாகி போச்சு கடைசியாக தேட்டரில் போய். இல்லை, பெரிய ஒரு ஆபத்தில் இருக்குது. இது நம்ம நானும் பேசிட்டு இப்போ உதயகுமார் சாரும் பேசி ராஜன் சாரும் பேசிட்டு இது பேசிட்டே போகிற விஷயமே இல்லை. இதுக்கு தீர்வு வேணும். நடிகர் சங்க நடிகருடைய சம்பளத்தை குறைக்கணும், இயக்குநர் சங்க சம்பளத்தை குறைக்கணும், டெக்னீஷியன் சம்பளத்தை குறைக்கணும், ஷூட்டிங் செலவு குறைக்கணும். இது மட்டும் இல்லையே ப்ரொடியூசருடைய சூழ்நிலை, இது மட்டும் இல்லையே. நாங்கள் எல்லாம் குறைச்சிக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம், செலவு குறைப்போம், எல்லாம் ஒத்துழைக்கணும். நாங்கள் ஒத்துழைக்கிறோம், ஓகே, ஒத்துழைக்கல, ஒத்துட்டதை எல்லாம் ஒத்துட்டாங்க எல்லாருமே. இது இல்லை பிரச்சனை. இப்போ ஷூட்டிங் செலவு குறைக்கிறது பிரச்சனை இல்லை, ரிலீஸ் பண்ணுறதுதான் பிரச்சனை, ரிலீஸ் பண்ணுறதும் பிரச்சனை. அதுதான் போராட்டம். நீ படம் பண்ணுறது ஈஸி, பணம் இருந்தால் படம் பண்ணிடலாம். ரிலீஸ் பண்ணுறதா இன்னைக்கு முடியல. தேட்டர் எங்கே இருக்குது, யார் கையில் இருக்குது, யார் ஆக்கிரமிச்சிருக்கா, ஏன் கிடைக்க மாட்டேங்குது, இல்லை கிடைச்சாலும் ஏன் கிடைச்சாலும் கூட்டம் ஏன் வர மாட்டேங்குது? அதான் இப்போ நான் கேட்ட கேள்வி, மக்கள் ஏன் வர மாட்டேங்கிறாங்க? ஒன்று, நம்ம நிறைய படங்கள் தரம் இல்லாமல் இது இல்லாமல் எடுத்து கொடுத்து கொடுத்தாலும் பார்த்து பயந்துட்டாங்களா? அதுவும் ஒன்று இருக்குல்ல. 4 சின்ன படம் பார்த்து என்னடா போட்டு வச்சு கொண்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அடுத்து இன்னும் சின்ன படம் வரும்போது பயப்படுறான். மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் சார்.
பெரும் பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கிறது தொடர்ந்து. இப்பொழுது மட்டும் இல்ல, எந்த ஆட்சி வந்தாலும் இந்தியாவிலே இது அதிகரிப்பு, இந்தியாவிலே அதிகரித்து விட்டது. இது ஆட்சி கோளாறா, காவல்துறை கோளாறா, மக்கள் கோளாறா என்றால் மக்கள் தனி மனித ஒழுக்கம் கெட்டுவிட்டது. காவல்துறையிலே கருப்பு ஆடுகள் நுழைந்து விட்டது. பல ஆட்சியிலே அவலங்களும் நடைபெறுகிறது. அதனால்தான் இப்படிப்பட்ட என் அருமை குழந்தைகள், பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். பாலியல் பலாத்காரம். இங்கே வில்லிவாக்கத்திலே ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாலே மாற்றுத்திறனாளி பெண், அந்த குழந்தையை 7-8 பேர் எவ்வளவு கேவலம், எவ்வளவு கேவலம். மனிதா வாழ்கிறான் இங்கே. எல்லோரும் அல்ல. நம் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். அது பெண்கள் தெய்வத்துக்கு இணையானவர்கள். தாய் என்றால் தெய்வம். அப்படிப்பட்ட பெண் இனத்தை, குழந்தைகளை 8 வயசு 10 வயசு குழந்தைகளை, கல்லூரி பெண்கள், ஒரு நாய் கஞ்சா அடிச்சு விட்டு புறம்போக்கு நாய்கள் இளைஞர்கள் என்ற பெயரில் கல்லூரி பெண்கள் பின்னாலே அலைவது ஒருதலை காதல். அந்த பெண்ணுக்கு தெரியவே தெரியாது, அவ பார்த்தது கூட இல்லை. இவனா ஒருதலை காதல் வச்சுக்கிட்டு ஒரு நாள் திடீர்னு காதல்னு இல்லைன்னா கத்தியால குத்திடுறான், திராவம் வித்துடுறான். அநியாயம், அநியாயம் நடக்கிறது. யாரோ சிலர் தான், எல்லோரும் அல்ல. இதற்காக நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்பதெல்லாம் போலி. இது தனி மனித ஒழுக்கத்தை சார்ந்தது. சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதென்றால் ஒரு மாவட்டம் தோறும் பெரிய கலவரங்கள் நடந்து பெரிய இழப்புகள் வரும்போது சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும். ஆனால் இது கூட நடக்கக்கூடாது, இது கூட நடக்கக்கூடாது, இதை அனுமதிக்க கூடாது. அரசாங்கம் இதில் மிக விழிப்போடு இருக்க வேண்டும். இருக்கிறார்கள், சில நேரம் தெரியாமல் நம்ம சொல்லிட்டா பண்றான் அதெல்லாம். இந்த பல்கலைக்கழகத்திலே பெரிய வளாகம், இந்தியாவில் புகழ்பெற்றது, பலாயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறார்கள். யாரோ காதலிக்கிற போது எவனோ ஒருவன் அவன் 26 குற்றங்கள் புரிந்திருக்கிறான், வழக்கு இருக்கிறது. அந்த சொறி நாயை வெறி நாயை அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே போய் கொண்டு வந்திருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். மகாத்மா காந்தி சொன்னதை போல ஒரு பெண் இரவில் நகைகளை அணிந்து கொண்டு தன்னந்தனியாக வீடு போய் செய்கிறாளோ அதுதான் நாடு சுதந்திரம் பெற்ற நாடு. எங்கே பெற்றது நாடு? எங்கே சுதந்திரம் பெற்றது? பகலிலேயே நடக்க முடியவில்லை. இது ஒட்டுமொத்த இந்தியாவில், பிற மாநிலங்கள் பார்த்தால் இதை விட கேவலமாக இருக்கிறது, இதை விட மோசமாக இருக்கிறது. ஆக இந்த நிலை ஒழிய வேண்டும் என்றால் தனி மனித ஒழுக்கம் வேண்டும். ஒவ்வொருவரும் எல்லோரையும் தன்னுடைய தங்கையாக தாயாக பாதிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை இந்த கண் நீரா பெண்ணின் கண்ணீராக செந்நீராக வரக்கூடாது என்று சமூக அக்கறையோடு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தெரிவித்துக் கொள்கிறேன். என் அருமை சகோதரர் பேரரசு அவர்கள் சினிமாவில் நிலவரம் பற்றி மிக தெளிவாக எடுத்து சொன்னார்கள். சினிமா சில நேரங்களில் நன்றாக இருக்கிறது, பல நேரங்களில் நன்றாக இல்லை. அதற்கு அவர் சொன்ன காரணங்கள் சரியாக இருந்தது.
டிக்கெட் விலை உயர்வு.
சந்தித்தேன். அதனால தான் சொல்றாரு. அந்த பிரச்சனைகளை அடிப்படையாக வைத்து என் மனைவியார் எழுதின கதை தான் எஜமான். அதனால் உங்கள் மனைவி மாதிரி என் மனைவியும் எஜமான் என்ற ஒரு கதையும், அதை தொடர்ந்து பொன்னுமணி என்ற கதையும் திரைக்கதையும் அவரே எழுதியிருக்கிறார். அதுக்கு அவார்டே வாங்கிட்டாங்க அவங்க. நமக்கு எதுவும் அவார்டு கிடைக்கல. அதனால் நிச்சயமாக இந்த படத்தின் மூலம் உங்கள் மனைவியாருக்கு துணைவியாருக்கு ஒரு அவார்டு நிச்சயம் உண்டு என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமாம், இது என்னன்னா உங்களுடைய ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட அந்த அன்பு இருக்கு பாருங்க, அதுக்கு நிச்சயமாக இந்த படம் வெற்றியை ஒரு சான்றாக இருக்கும். ஏன்னா அதுதான் சான்றாக இருக்கணும்ன்றது என்னுடைய கணிப்பு. ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது ஒரு புது இயக்குனர் எடுத்த மாதிரி இல்லை, ஒரு நிறைவான மேக்கிங் ஸ்டைல் இருந்தது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். மற்ற முழு படமும் பார்க்காம என்னால் எந்த கருத்தையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து இந்த கண்ணெல்லாம் நீராவையே சுமந்து கொண்டிருக்கிறது, அதுதான் உங்கள் கதை. அந்த நீரா உங்களை சுமந்தாலா என்று எனக்கு தெரியாது, அந்த நீராவை எதற்காக விட்டு கொடுத்தீர்கள் என்றும் தெரியாது. ஆனால் அண்ணன் சொன்ன மாதிரி, நம்ம தம்பி சொன்ன மாதிரி, உங்கள் துணைவிக்காக நீங்கள் விட்டு கொடுத்தது, உங்களுக்காக உங்கள் துணைவி விட்டு கொடுத்தது, அந்த ரெண்டு இருக்கு பாருங்க. அது நிச்சயமாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான எலிமெண்ட்டாக தான் இந்த படத்தில் உங்களுடைய உணர்வுகளும் இதில் கலந்திருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது இது கொஞ்சம் டஃப்பான படமாக தான் இருக்கும், நம்ம சும்மா பார்க்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சுருக்காங்கன்னா அதுக்குள்ள ஒரு ஒரு ஏதோ விஷயம் இருக்கும். பொதுவாகவே எல்லாரும் சொன்னாங்க, மலேசியா அண்ணன் சொன்னார், மலேசியாக்காரங்கன்னா நம்ம சரியாக கவனிக்க மாட்டோம். யார் சொன்னது? இன்றைக்கும் என்னுடைய மலேசியா நண்பர்கள் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிவிடுவாங்க. நான் எல்லா ப்ரோக்ராமையும் விட்டுட்டு அவங்கள வரவேற்பேன். அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம கவனிப்போம். தமிழர்களோட பண்பாடு. உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மலேசியாவில் இல்லை போல் இருக்கு. இந்த ராஜன் எங்கே வந்தாலும் இப்படி ஒரு பிட்டை போட்டுருது. ஏன் தமிழர்கள் தாங்க மரபு மாறாமல் என்ன இங்கே இருக்கு, ஏன் இல்லை? நான் இருக்கேன், நான் அப்படித்தான் இருக்கிறேன், நீங்க அப்படி இல்லை போல இருக்கு. அது நீங்க அப்படி இல்லைன்னு சொல்லுங்க. பாருங்க, அவன் தம்பி எப்போ வந்தாலும் மலேசியா சிங்கப்பூர்லேருந்து ஆளுங்க வந்தாங்கன்னா அவங்களை கூப்பிட்டு ஷூட்டிங் கூட கேன்சல் பண்ணிட்டு காரில் தூக்கி போட்டு அவங்க எங்கெங்கெல்லாம் ஷூட்டிங் பார்க்கணுமோ அங்கெல்லாம் கொண்டு போய் விட்டுருப்பான். கரெக்டா? பார்த்தீங்களா? கை தட்டுங்க அதுக்கு.
பேரரசு மலேசியாக்காரங்கிட்ட பழக்கமே கிடையாது. அவர் வெளிநாடே போக மாட்டார் பயந்துட்டு. அவர் விட்டுட்டு, நாங்கள் போகும்போது ஒரு தடவை விட்டுட்டு போயிட்டோம். நானும் செல்வமணி போவா அதான் விட்டுட்டு போயிட்டீங்க. ஆக மலேசிய தமிழர்களுக்கு இணையாக இந்த தமிழர்களும் மலேசிய தமிழர்கள் பால் அன்பும் ஆதரவும் பாசமும் காட்டுபவர்கள் தான் என்பதை நான் வந்து இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா அப்படித்தான் என்னுடைய நண்பர்கள். அதான் எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னு. ஸோ மலேசியாவில் இப்போ ப்ரெசன்ட் எம்பி ஒருத்தர் எனக்கு.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.